ஆண்டவர் உங்க மேல் மனதுருகும்படியாக தான் ஆண்டவர் சமூகத்துல வந்திருக்கீங்க. அதனால தான் நான் சொல்லுகிறேன், நேரத்தோடு சபைக்கு வாங்க, நேரத்தோடு கர்த்தருக்கு சமூகத்துல வந்து ஆராதனை செய்யுங்க. கரங்களை உயர்த்தி ஆராதனை செய்யுங்க, கரங்களை தட்டி ஆராதனை செய்யுங்க. ஆமாம், வாய்கள் திறந்து பாட்டு பாடி கர்த்தரை ஆராதனை செய்யுங்க. இவர்களுக்கு பொல்லாத வழிகளை விட்டு தேவனை ஆராதனை செய்யும் பொழுது கர்த்தர் அங்க மனதுருகிற தேவனாகவே இருக்கிறார். நீங்க ஆராதனை வேளையில ஆண்டு இந்த கூடுகையில நேரத்தோடு வந்து கரங்களை உயர்த்தி கரங்களை தட்டி வாய்கள் திறந்து நீங்கள் பாடல் பாடும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது, உங்களை பொல்லாத விட்டு விலகும் பொழுது கர்த்தர் உங்க மேல மனதுருகிற தேவனாகவே இருக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. எப்ப ஆண்டவர் மனதுருகினார்னா, என்கிட்ட இருக்கிற பொல்லாத காரியங்களை விலக்கி விட்டு, வேதம் சொல்லுகிறது, அந்நிய தேவர்கள் தங்கள் நடுவிலிருந்து விலக்கி விட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் வருத்தத்தை பார்த்து கர்த்தர் மனதுருகினார். அவங்க நெருக்கத்தை மாற்றினார், அவர் ஒடுக்கத்தை மாற்றினார், அவர் சூழ்நிலை மாற்றப்பட்டது.